கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்திதராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழும் மங்களகரமான குரோதி புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு என்பது நமக்கு ஏப்ரல் 14ஆம் தேதி பிறக்கப் போகிறது. இந்த குரோதி புத்தாண்டில் எத்தகையான நன்மைகள் நம்ம 12 ராசிகளுக்கு நடக்கப் போகிறது? ஏன்னா ஒவ்வொரு வருஷம் ஒரு தமிழ் புத்தாண்டு பிறக்கச்சா நாம் வந்து இந்த வருஷமாவது ஒரு மிகப்பெரிய தொழிலில் நமக்கு வளம் ஏற்படாதா, இந்த வருஷமாவது நீண்ட வருஷங்களாக நாம் பட்டுட்டு இருந்த கஷ்டங்களுக்கு துன்பங்களுக்கு ஒரு முடிவு வராதா, நமக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்காதா, தொழில் செய்யறதுக்கு உண்டாகின ஒரு அற்புதமான சூழ்நிலை ஏற்படாதா, அல்லது கடன்கள் முற்றிலும் முடித்து ஒரு நல்ல வீடு கட்ட மாட்டோமா, இப்படி ஒவ்வொரு மனிதனுடைய உள் மனதில் வந்து 1008 ஆசைகள் இருக்கிறது. இந்த குரோதி புத்தாண்டு என்பது அந்த ஆசைகள் நிறைவேற்றுமா? உங்களுடைய ஜனன ஜாதகங்கள் எப்படி இருக்கு, ஜனன ஜாதக அமைப்புல கிரகங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கு? தமிழ் புத்தாண்டு குரோதி புத்தாண்டு அன்னைக்கு நம்ம கிரக நிலைகளை பார்க்கும்போது நமக்கு வந்து குரு பகவான் வந்து மேஷத்துல இருக்காரு புத்தாண்டு பிறக்கிறது நேரத்துக்கு. அதுக்கப்புறம் ஒரு சித்திரை 18ஆம் தேதி ரிஷபராசிக்கு மாறப்போகிறார். ஏன்னா கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு அப்புறம் குரு பகவான் வியாழவட்டம்னு சொல்லக்கூடிய அதாவது வந்து ரிஷபராசிக்கு வந்து பயிற்சி அடைகிறார். அதுக்கப்புறம் கிரகங்களை நிலைகளை பார்க்கும்போது உச்ச சூரியனோட சேர்ந்து குரு பகவான் வந்து மேஷராசில வந்திருக்கிறார். சந்திர பகவான் மிதுனத்துல இருக்காரு. கேது பகவான் கன்னிராசில அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பகவான் ஏற்கனவே கும்பராசில தன்னுடைய சொந்த வீட்டில் வந்து மூல திரிகோண பலம் பொருந்திய ராசியில் அமர்ந்துகின்ற சனி பகவானோட கூட்டணியில செவ்வாய் இருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து ராகு பகவான் வந்து மீனத்துல இருக்கார். உச்ச சூரியன் அதாவது உச்ச சுக்கிரனை வந்து தன் கூட வைத்து கொண்டார். அற்புதமான ஒரு அமைப்புல வந்து தமிழ் புத்தாண்டு பிறக்கப் போகிறது. புத பகவான் அங்கே இருக்கிறார். இதன் விளைவாக எத்தகையான மகத்தான நன்மைகள் நமக்கு வந்து 12 ராசிகளுக்கு நடக்க போகிறது. ஏற்கனவே செவ்வாய் சனியினுடைய கூட்டணி என்பதை பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா கடுமையான இயற்கையான ஒரு கடுமையான எதிரியான கிரகங்கள் செவ்வாய் சனி. செவ்வாய் சனி பலமாக இருக்கும்போது நாட்டில் ஏராளமான விபத்துகள், பூகம்பங்கள், உலகத்திலேயே பூமி சரிவுகள், அதாவது வந்து அக்னி விபத்துகள், அக்னி சம்பந்தம். ஏன்னா த எலிமெண்டரி இதுன்னு சொன்னோம்னா அங்கே செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம், சனி பகவான் வந்து கும்பத்தில் வந்து வாயு கிரகம், அதாவது வாயு ராசி ஆகிய கும்பத்தில் வந்து இருக்கிறது. ஸோ பிளேன் ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய நடக்கிறதுக்கு உண்டாகின வாய்ப்புகள் வந்து அந்த ரெண்டு காம்பினேஷனில் வரும். ஜென்ரலாக செவ்வாய் சனி சேருதுன்னாவே உலகத்தில் பல ஆபத்துகள் வரதான்னு அர்த்தம். ஏன்னா பகை கிரகங்கள், கடுமையான பகை கிரகம் இந்த ரெண்டு கிரகங்களும் சேரும்போது. தமிழ் புத்தாண்டில் இந்த கிரகங்கள் அமைப்பு கொண்டு அடுத்து நமக்கு குரு பகவான் வந்து ரிஷபராசிக்கு செல்கிறார் அல்ல இடப்பெயர்ச்சி அடைகிறார். மகத்தான நன்மைகள் வந்து பெறக்கூடிய கிட்டத்தட்ட அடுத்த புத்தாண்டு வரை, குரோதி தமிழ் புத்தாண்டு ஒரு வருஷம் எப்படி 12 ராசிகளுக்கு இருக்க போகிறது, அவங்களுடைய அலைப்பாயும் மனதுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குமா, அவங்க எதிர்பார்க்கின்ற எக்ஸ்பெக்டேஷன்ஸுக்கு ஒரு நல்ல ஒரு பதில் கிடைக்குமா அப்படின்றத எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நாம் வந்து 12 ராசிகளுக்கு எத்தகையான யோகங்கள், ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா அவங்களுக்கு கரெக்டாக புத்தாண்டு பிறக்கிறது அன்னைக்கு கிரகங்களுடைய நிலைகளை கொண்டு நமக்கு எப்படி ஒரு அற்புதமான யோகங்கள் இருக்குதுன்னா, ராஜயோக நிலைகள் இருக்கிறது, எல்லாத்தையும் விட மகாலட்சுமி யோகம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அமல யோகம்னு சொல்லக்கூடிய மகத்தான பர்வதா யோகம்னு சொல்லக்கூடிய யோகங்கள். ஸோ ஒரு அற்புதமான யோகங்கள் அமைப்பில் வந்து நமக்கு வந்து கிரகங்களை உட்கார்ந்து இருக்கிறது. ஸோ கிரகங்களை பொறுத்து யோகங்கள் என்பது மிக முக்கியமானது. யோகங்களை பொறுத்து தான் மனிதனுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி என்பதை நம்மளால் பார்க்க முடியும். ஏன்னா ஈவன் நம்ம மிகப்பெரிய பிரபலங்களை பார்க்கும்போது கூட அவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் 2 கிரகங்கள் அல்லது 3 கிரகங்கள் உச்ச நிலையிலேயோ அல்லது ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தான் அவங்க சமுதாயத்தில் வந்து ஒரு டாப் லெவலில் இருக்காங்கன்றது கண்கூடான உண்மை. ஆக இந்த பூ உலகத்தில் நடைபெறுகின்ற எல்லா சம்பவங்களும் நம்ம பார்க்கும்போது கிரகங்களுடைய நகர்வின்றி எதுவும் நடக்கிறது இல்லை. எந்த ஒரு நிகழ்வு நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் கிரகங்களுடைய நகர்வின்றி நடக்காது. அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம், சிவனுடைய அருள் இல்லாமல் ஒரு அணு கூட அசையாது அப்படின்னு சொல்லுவோம். பட் வந்து இந்த சிவனுடைய அருள் இல்லை என்றால் தெய்வத்தினுடைய அருள் என்பது இது எதுக்கு அப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னா, நவக்கிரகங்கள், நட்சத்திர மண்டலம், அதுக்கப்புறம் வந்து தெய்வத்தினுடைய மனிதனுடைய இயல்பு, தெய்வத்தினுடைய அருள் ஒன்றோடு ஒன்று பரஸ்பரம் இணைந்த ஒரு அற்புத காட்சி. அப்பதான் இந்த பூ உலகமே இங்கு கொண்டிருக்கிறது. இந்த பிரம்மாண்ட படைப்புல இறையருளின்றி எதுவும் நடக்காது. நவக்கோள்களின் நிலைகளின்றி ஒரு அடி கூட நாம் எடுத்து வைக்க முடியாது. ஆக எல்லா நகர்வுகளுக்கு பின்னணி நவக்கோள்களின் செயல்கள் இருக்கிறது. நம்மளுடைய கர்ம பலனும் அதுக்கு துணையாக நின்று அந்த கர்ம பலனுக்கு ஏற்றபடி கிரகங்கள் நமக்கு சாதக பாதகங்களை உருவாக்குகிறது. அந்த கிரக மாற்றங்கள் மூலமா நமக்கு யோகங்கள் என்பதே தருகிறது. அந்த அடிப்படையில் மனிதன், ஒவ்வொரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில முன்னுக்கு போய் கொண்டே இருக்கிறான். ஆகிய டைம் நாம் வேஸ்ட் பண்றாம 12 ராசிகளுக்குள்ள போகலாம். ஒவ்வொரு ராசிக்கு அற்புதமான யோகங்கள் இப்படி இருக்குது, அவங்களுக்கு இருக்கின்ற ஏற்றம் என்ன, யோகம் என்ன, அந்த யோகம் எந்த காலகட்டத்தில் அவங்க அடைய போகிறார்கள், எத்தகையான சாதக பாதகங்கள் அவங்க சந்திக்க போகிறார்கள் என்றதை அதாவது டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆழ்ந்த ஒரு சிந்தனை, அறிவு கூர்மையுடன் செயல்பட்டு வெற்றி மேலே வெற்றி கூடிய குவியும் மிதுனராசி அன்பர்களுக்கு குரோதி புத்தாண்டில் எத்தகையான மகத்தான நன்மைகள் நடக்கப் போகிறது என்றது இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். ராசிக்கு அற்புதமான ஒரு யோக நிலை இந்த புத்தாண்டு நமக்கு காணப்படுகிறது. காரணம் என்றால் உங்களுக்கு 7ம் 10 கூடிய தொழில் ஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். அந்த குரு பகவான் உங்க ராசிக்கு பாதகாதிபதியாகவும் மாரகாதிபதியாகவும் கேந்திராதிபதி தோஷம் பெற்ற ஒரு குருநாதராக வருகிறார். அதனால பெரும்பாலும் மிதுனராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கையில பயங்கரமான மனக்குழப்பங்கள் வர்றதுக்கும் தொழில் ரீதியா பயங்கரமான பிரச்சனைகள் வர்றதுக்கும் காரணம் பாதகத்தன்மை கூடிய குரு பகவான். எந்த குரு பகவான் வலிமை பெறக்கூடாது மிதுனராசி அன்பர்கள். மிதுன லக்னத்துல பிறந்தவரும் குரு பகவான் கெட வேண்டும். குரு பகவான் எது கெட வேண்டும்னா முவ்விதமான தோஷங்கள் உடையவனாக இருக்கிறதுனால அவர் வலிமை பிறந்தால் அந்த எந்த பாவத்துல வலிமை பெறுகிறாரோ அந்த பாவத்தினுடைய அடிப்படை முற்றிலும் நசித்து போயிடும். ஆக குரு பகவான் கெட்டுவிட வேண்டும் அல்லது மறைவு ஸ்தானம்ல மறைந்திட வேண்டும். அப்படி இருந்த பட்சத்துல மிதுனராசி அன்பர்களுக்கு மகத்தான யோகம் செய்யும். காரணம், குரு பகவான் மறைந்திருந்தால் பாதகத்தன்மை மறைந்து விடும் அல்லவா, மாரகத்தன்மை மறைந்து விடுகிறது. அதன் விளைவாக பல எதிர்பாராத நன்மைகள் மிதுனராசி அன்பர்களுக்கு நடப்பெறும். இப்போ நமக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் பார்க்கும்போது மிதுனராசி அன்பர்களுக்கு பாக்கியத்துல சனி பகவான் ரொம்ப பலமா உக்காந்துருக்கிறார். உங்களுக்கு மெயின் தொழில்ஸ்தானாதிபதியாக 7, 10 கூடிய குரு பகவான் எங்க வந்திருக்கிறா? சித்திரை மாதம் 18ஆம் தேதி ரிஷபராசியில வராரு. குரு 12 வருஷம் கழிச்சு ரிஷபராசியில வராரு. ரிஷபராசியில வரும்போது பாதகத்தன்மை பெற்ற குரு பகவான் உங்களுக்கு மறைந்திட வேண்டும் என்றது சிறப்பல்லவா. ஆக 12ஆம் வீட்டில் மறையிறதுனால தன்னுடைய பாதகத்தன்மை முற்றிலும் மாறிவிடும். அது மட்டும் இல்லாமல் கிரகங்களுடைய கூட்டனில் கூட அவர் மகத்தான் நன்மைகளை செய்யக்கூடியவராக இருக்கிறார். அந்த காலகட்டத்தில் நமக்கு என்ன ஒரு நன்மை நடக்கிறது என்றால், 12ல் அமர்ந்துகின்ற குரு பகவான் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தையும் பார்க்கிறார், சுகஸ்தானத்தையும் பார்க்கிறார்.
ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார், எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். பொன்னவன் அற்புதமான 3 பார்வைகள். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக நாலாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தையும், ஒன்பதாவது பார்வையாக எட்டாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். அதன் மூலமாக விசேஷமான நன்மைகளும் மிதுனராசி அன்பர்களை பெறுகிறார்கள். எந்த வகையிலன்னு பார்த்தால் கடந்த பல வருஷங்களாக வீடு கட்டணம் என்ற ஆசை இருக்குது. காரணம், புத பகவான் ராசிநாதன் அல்லவா, புத்திக்குடையவன் அல்லவா, மற்றவர்களுக்கு அறிவுறுத்தும் நம்மளுக்கு எதுவும் நடக்கவில்லை என்ற ஆதங்கம் உங்களுக்குள் இருக்கிறது. மற்றவங்களுக்கு எளிதாக ஒரு உதாரணம் பண்ணி மற்றவங்களுக்கு ஒரு துணையாக நின்று பல வேலைகளை முடிப்பீர்கள். ஆனால் உங்கள் சொந்த வேலைன்னு வர்றதுக்குள்ளே செய்யறதுக்கு ஆள் இருக்காது. ஆக பயங்கரமான மன கஷ்டம் நீங்கள் ஆளாகப்படுவீர்கள். எல்லாத்துக்கும் ஒரு கஷ்டத்தில் இருக்கிறான்னா உடனே பணம் கொடுத்து உதவி செய்யக்கூடிய உங்களுக்கு ஒரு துன்ப துயரம் ஏற்படும் போது பக்கபலமாக நின்று செய்கிறதுக்கு இன்னொரு மிதுனராசி நண்பர் தான் தேவைப்படுகிறது. அதனால தான் மிதுனராசி நண்பர்களுக்கு இரக்க குணம் கொண்டவர்களாக புதனாக இருக்கிறதுனால பல பேருக்கு தன்னுடைய வாக்சாதுரியத்தாலோ தன்னுடைய புத்தி பலத்தாலோ பல பேருக்கு நன்மை காட்டுவார்கள். ஆனால் அவங்கள சொந்த விஷயங்களை வர்றதுக்குள்ள பயங்கரமான தயக்கத்தோட அவங்க எதுவும் செய்து கொள்ள முடியாது. ஆக இந்த காலகட்டத்தில் நமக்கு பாக்கியத்தில் சனி பலமாக உட்கார்ந்துருக்கிறார். இப்போ குரு பார்வையில் நாலாம் இடத்தை பார்க்கறதுனால குரு பகவான் உங்களுக்கு ஒரு நீண்ட வருஷங்களாக நடக்காத வீடை முடிச்சு கொடுப்பார், நிலன் புலங்களை வாங்கி தருவார், வண்டி வாகனாதிகளை வாங்கி தருவார், அம்மாவுக்கு உடல பாதைகளை சரி பண்ணி கொடுப்பார். சுகம் இல்லை என்று கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு சுகஸ்தானத்து மேலே குரு பார்வை விழுகிறது. இனி விசேஷமான நன்மைகள், சுகப்படக்கூடிய ஒரு பாக்கியம் அவங்க நிச்சயமாக பெறுவார்கள். கடந்த பல வருஷங்களாக கடன் தொல்லையால் அவதிப்பட்டு மற்றவர்களை நம்பி பண மோசடியிலே ஏற்பட்டு அதிலேயும் பணம் இழந்து திக்குமுக்காடுகின்ற மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் விசேஷமான நன்மை உண்டு. அதாவது சிக்கிய பணம் தேடி வரும், இழந்த பொருட்டுகளை நீங்கள் மீட்டு பெறுவார்கள். திருப்பி இழந்து போன பணமும் அல்லது நகை எதையா இருந்தாலும் மீண்டும் அவங்க பெறக்கூடிய ஒரு நல்ல நிலை. நீண்ட வருஷங்கள வாஜ்யங்கள், கோர்ட்டு வழக்குகள், இன்சூரன்ஸ் கேஸுகள் அல்லது பூமி சம்பந்தமான வழக்குகளில் பிரச்சனைகள், இரத்த சம்பந்தங்கள் சம்பந்தமாக பிரச்சனைகள். ஏன்னா ஆறுக்கூடியவன பூமிநாதனாக வர்றதுனால பூமி மேலே எதிர்கள் அல்லது சொந்த பந்தங்களில் மாம் மச்சின துறையில் இருக்கின்ற மைத்தனர் துறையில் இருக்கின்ற பிரச்சனைகள் முற்றிலும் நீங்கி ஒரு வெற்றிகளில் வழக்குகளில் வெற்றி பெறுவீர்கள். அற்புதமான யோகம். அடுத்து அஷ்டமஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். அதனை பார்க்கிறதுனால் அஷ்டமதார்வத்தினுடைய பாதகத்தன்மை முற்றிலும் நீங்கி விடுகிறது. நோய் நொடிகள் மறைந்த தொந்தரவுகள் மறைந்த சத்துருக்கள் எதிரிகள் எல்லாம் ஒளிந்து விடுவார்கள். அது மட்டும் இல்லாமல் குரு 8ஆம் வீட்டுன்னு பார்க்கிறது என்பதே அது வந்து எதிர்பாராத ஒரு தனயோகத்தை. ஏன்னா 8 வந்து மறைவு ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் குரு பார்க்கும்போது லாட்டரி யோகம், புதையல் யோகம் போன்ற யோகங்கள் ஏதோ ஒரு வகையில் திடீர்னு வந்து ஒரு எதிர்பார்த்த தனப்பிராப்தி உண்டாகிறது அற்புதமான வழி என்பதே மிதுனராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. அந்த வகையில் ஒரு மகத்தான நன்மை உண்டு. அது மட்டும் இல்லாமல் பாக்கியத்தில் நமக்கு வந்து சனி பகவான் நின்று இருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான் பலமாக உட்கார்ந்திருக்கிறார். 10ல் ஒரு பாவி இருக்க வேண்டும். இது வந்து இந்த புத்தாண்டு காலகட்டத்தில் இருக்கின்ற கிரகநிலைகள் வந்து நமக்கு நிச்சயமாக பாக்கியங்கள் அள்ளித்தரக்கூடிய அளவுக்கு எதிர்பாராத தன சம்பத்துகளை கொடுக்கும். தந்தையார் வழியாக நமக்கு வருகின்ற சொத்துக்கள் தந்தை வழியிலே இருக்கின்ற, ஏன்னா 9வது வீடு பலம் பொருந்தியதாக அமைகிறது. அந்த வகையில் நமக்கு எதிர்பாராத பூர்வீக சம்பந்தமான சொத்துக்கள் இருக்கின்ற பிரச்சனைகளை முற்றிலும் நீங்கி நல்ல ஒரு யோகத்தை நீங்கள் பெறுவீர்கள். 10ல் பாவி இருக்கிறதுனால எதிர்பாராத தொழிலில் வளர்ச்சி என்பது காணப்படும். அதுபோலவே நமக்கு எதிர்பாராத யோகம் என்பது 4 கேது இருக்கிறதுனால தாய் வகையில் இருக்கின்ற ஆரோக்கிய உடல் உபாதைகள் நீங்கிவிடும். கேத்துவை குரு பார்க்கறதுனால ஒரு கோட்டீஸ்வர யோகத்தை பெறுவார்கள் மிதுனராசி அன்பர்கள். ஆக மொத்தத்தில் நமக்கு வந்து குரு பகவான் மறைந்திருந்து நமக்கு மகத்தான ராஜயோகத்தை செய்கிறான். ஆக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத தனயோகம் இந்த தமிழ் புத்தாண்டு காலத்தில் ஏற்படுகிறது. ஆக குரோதி புத்தாண்டு என்பதை அவங்களுக்கு பல வகையான எதிர்பாராத வளர்ச்சிகளை தந்தி நீண்ட வருஷங்களாக நிறைவேறாமல் இருந்த விருப்பங்களை நிறைவேற்றி சொந்த பந்தங்களுக்குள்ள உடன் பிறப்புகளுக்குள்ள அரசு சார்ந்த தொழிலில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத ஆதாயத்தை தந்து வீடு மனை வாங்க வைத்து வாகனங்களை நமக்கு வாங்கி கொடுத்து பிள்ளைகளை வழியாக வெளிநாட்டுக்கு சென்று எளிதாக அவங்க வேலை வாய்ப்புகளை பெற்று எதிர்கள்லேருந்து வெற்றி பெற்று நோய் நொடிகள்லேருந்து விடுதலாகி மனை வகையில் இருக்கின்ற பிரச்சனைகள் நீங்கி மனை வகையில் வருகின்ற விரை செலவுகளை கட்டுப்படுத்தி எதிர்பாராத தனயோகத்தை தந்து பூர்வீக சொத்துக்கள்லேருந்து விடுதலை வாங்கி தந்து தொழிலில் எதிர்பாராத அசுர வளர்ச்சி தந்து பூமி மூலமாக தனலாபத்தை தந்து ரியல் எஸ்டேட் வழியில் இருக்கின்றவர்களுக்கு மற்ற பல தொழில் உள்ளவங்களுக்கு இந்த அதாவது நீதித்துறையில் உள்ளவங்களுக்கு பல அதாவது புதன் சார்ந்த தொழிலில் குரு பகவான் சார்ந்த பேங்கிங் தொழிலில் ஃபைனான்ஸ் தொழில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் செய்யும் காலமாக இந்த ஒரு குரோதி புத்தாண்டு என்பது நமக்கு அமைகின்றது. இந்த தமிழ் புத்தாண்டு அடிப்படையில் நமக்கு விசேஷமான தனப்பிராப்தி, அது போலவே எதிர்பாராத ஒரு மகத்தான ராஜயோகம் ஒரு ஆண்டு காலத்துக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு உறுதியாக கிடைக்கப் போகிறது என்றது எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. சர்வே ஜனா சுகினோ பவந்து.